அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காகத்தான். இந்த கோவிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான பதிவுங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசி, குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், ரேவதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். இது வந்து செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தானம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் அடுத்த ஜென்மம் அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் தார வாழ்க்கைக்கு மேல் மூன்றாம் தாரம்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த மீனராசி. ஒருவருக்கு சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, இரத்த சம்பந்த நோய் இருக்கா அப்படிங்கிறத மீனராசியில் உள்ள கிரகங்கள் உட்கார்றதை பொறுத்து தான் சொல்லுவோம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசினியர்களே, ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. லக்னத்தில் ராகு இருக்கார், மூன்றாம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் கேது இருக்கார். உங்களோட வாழ்க்கை தடுமாறி போகலாம். நீங்கள் நினைச்சது ஒன்று இருக்கலாம், நடக்கிறது ஒன்று இருக்கலாம். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரலாம். முக்கியமாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மீனராசி தான். அது மாதிரி குடும்பத்தை விட்டு பிரச்சனையில போய் மாட்டிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஒரு தெரியாத பெண்ணிடம் செல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் தெரியாத ஆணிடம் செல்வதாக இருந்தாலும் சரி, சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணும் மீனராசினியர்களே. உங்கள்கிட்ட யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்குறாங்க, பார்ட்னர்ஷிப்பில் வேலை செய்ய சொல்கிறாங்க, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நாங்கள் இது பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பரம்பரை தொழில், நீங்கள் தான் அதில் எக்ஸ்பர்ட், உங்கள் ஊர்லேயே நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு இருந்தாலும் அந்த வேலையை செய்யும் போது ஒரு முறைக்கு இரு முறை கவனம் வேண்டும். பணம் அதிக முதலீடு செய்யும் போது சற்றுல ரொம்ப கவனம் வேண்டும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் டாப் அப் பண்ணுங்க. ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்படி மந்த்லி கிராஜுவலாக கூட போங்க. ஒரே நாளில் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. This is my kindly advice. ஏன் இப்படி ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மீனராசிக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்படியும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. ஆனால் ராகு கேதுக்கு ஒரு பலம் உண்டு. ராகு லக்னத்தில் உட்காந்துருக்காருங்க, கேது கலத்திர ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து மன உளைச்சலை கொடுப்பாங்க.
இந்த மன உளைச்சல்லேருந்து வெளில வர்றதுங்கிறது அவ்வளவு சாதாரண கிடையாது. ஒரு பத்து ரூபா கடன் தரணுமா, போராடி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு பிரச்சனையா இரவு முழுதும் சம்பாதிச்சு சரி பண்ணிடலாம். உடல்ல பிரச்சனையா டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசியை போட்டு வந்து படுத்துடலாம். மனதில் பிரச்சனை, மனவியாதினா என்ன செய்ய முடியும்? யார்கிட்ட போய் நம்ம நிற்க முடியும்? அந்த மாதிரி டஃப்பான சுச்சுவேஷனை கொடுப்பாங்க. ஆனால் இது இப்படி இருந்த பட்சத்தில் குரு உங்களுக்கு ஃபேவராக தான் இருப்பார். குரு உங்களை காயப்படுத்த மாட்டார், குரு உங்களை கஷ்டப்படுத்த மாட்டார், குரு உங்களுக்கு வேதனைகள் தராமல் வேதனைகளின் அளவை குறைத்துக் கொள்வார்கள். இப்போ உங்களுக்கு இன்னைக்கு இப்போ யாரோ ஒருத்தங்க உங்கள் தலையில கல்லை போடணுங்கிறது விதின்னா அதை ஒன்றுமே செய்ய முடியாது. பட் இந்த குரு வழிபாடு செஞ்சிங்கன்னா அந்த கல் உங்கள் மேலே படும், வலிக்காது, ரத்தம் வராது, பாதிப்புகள் ஏற்படாது, அந்த கல்லோடைய அளவு சிறியதாகிவிடும். இதுதான் இந்த இடத்துல சொல்றது. இப்போ இந்த மாதிரி ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் அந்த காலத்துல வரும்போது என்ன செய்வாங்கன்னா, முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், மூணு விஷயம் செய்வாங்க. என்ன விஷயம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முக்கியமான விஷயம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹோமங்கள் செய்யறது, பரிகாரங்கள் செய்யறது, அதெல்லாம் தாண்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பர்டிகுலராக அவங்களோட பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ நான் மீனராசியை எடுத்துக்கிறேன். இந்த மீனராசிக்கு எந்த கோவில் போனால் நல்லது, எந்த கடவுளை எப்படி வணங்கினா நல்லது, என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜாதகம் சம் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமாக கன்சல்டேஷன் என்கிட்ட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீனராசி நேயர்களே, ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் சந்திக்கிற நீங்கள், ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நீங்கள், ஒரு நிமிஷம் நிம்மதி அப்படிங்கிறதுக்கே பெரிய போராட்டம் போராடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலும் சரி, அலுவலக சூழ்நிலையிலும் சரி, சற்று அன்பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உண்மைதான், நிதர்சனமான உண்மை. இந்த அன்பேலன்ஸ்டான சுச்சுவேஷனில் நம்ம பேலன்ஸ்டாக நம்ம லைஃப்பை மாற்றிக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் ஸ்தலம், முதல் கோவில் அப்படின்னே சொல்லலாம். இது முதன்மையான ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மீனராசி நேர்களே, நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கடவுள் வைத்தீஸ்வர பகவான். இது மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் நோக்கி செல்லும் வழியில் மயிலாடுதுறையிலிருந்து பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு இருக்கு. வைத்தீஸ்வரன் அப்படின்னா என்னென்னா, இங்கே இருக்கிறது ஈஸ்வரன் தான். உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஈஸ்வரன் தான் வைத்தீஸ்வரன். இந்த வைத்தீஸ்வர பகவானை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாதுங்க, நிறையா வீடியோ சொல்லலாம். இருந்தாலும் மீனராசிக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு, இந்த கோவிலில் மீனராசிக்காரங்க ஏன் போகணும், என்ன மாதிரி நன்மைகள் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம், மீன மீனராசினியர்கள் இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். செல்லும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் கால பைரவர் இருப்பார். அந்த கால பைரவர் பைரவரை வணங்கி விட்டு தான் கோயிலுக்குள்ளே செல்லணும். கோவிலில் குடிமரத்திலேருந்து நேராக சிவபெருமானை பார்க்கணும். பார்த்துட்டு சிவபெருமானை நல்லா வைத்தீஸ்வரனை வழிபட்டு விட்டு முருகனை வழிபட்டு விட்டு அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா தன்வந்திரி பீடம்னு இருக்கும். இந்த தன்வந்திரி பீடத்தில் உங்கள் தலையை வச்சு வணங்குங்க, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா குரு பகவானுக்கு மேலே சட்டநாதர் இருப்பார். அந்த சட்டநாதரை வணங்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சங்கடங்கள்லாம் தீர்க்கும். அதாவது கூட பிறந்தவங்க பிரச்சனை, கூட பிறந்தவங்களால கோர்ட்டு கேஸில் நிற்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் சுமூகமாகும். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த க ஒரு ஜடாயு குளம்னு இருக்கும். இந்த ஜடாயு குளத்தில் நீங்கள் ஒரு ஒரு ரூபா உங்கள் கையிலேருந்து மினிமம் நான் சொல்கிறேன், உங்களால் முடிந்ததை உங்கள் சக்திக்கு ஏற்றது செய்யுங்க, போடுங்க. போட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனாலும் தீர்ந்துவிடும். அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு எழுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இருப்பாங்க. இந்த வாராகி அம்மனை நீங்கள் இந்த வைத்தீஸ்வரன் கோவில் வணங்கும் போது எதிரிகளின் தொல்லை குறையும். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் இருப்பார். இந்த செவ்வாய் பகவானை வணங்கும் போது உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய எந்த விதமான மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு ரெண்டு நிமிஷம் மனதார வேண்டுங்க. வேண்டி முடிச்சுட்டு இந்த கோவிலில் இருக்க அம்மன் தையல் நாயகி அம்மன், அந்த அம்மனை வணங்கும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு இன்னல்கள், கணவன் மனைவியிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு இன்னல்கள் கூட நிவர்த்தி ஆகிவிடும். ரெண்டாவது விஷயம், அப்படியே இந்த அம்மனை வழிபட்டு விட்டு நேராக போய் நில்லுங்க. உப்பு, மிளகு, வெல்லம் மூணு வைப்பாங்க. உப்பு, மிளகு, வெல்லம். அந்த அம்மனை பார்த்து கிளாக் வைஸில் ஒரு மூணு வாட்டி நீங்களே திருஷ்டி சுற்றிக்குங்க. சுற்றிட்டு அங்கே இருக்க கூடையில் போட்டுட்டு ஒரு உப்பு ஒரு மிளகு எடுத்து சாப்பிடுங்க. அது காரமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, தண்ணி உடனே குடிக்காதுங்க. அதை நல்லா மென்று கடிங்க. உங்களுக்கு ஏற்பட்ட எவ்வளவு பெரிய திருஷ்டியும் அந்த இடமே கழிந்து விடும். அப்படியே அம்மனை சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞானமும் ஐஸ்வர்யமும் உங்களுடைய வீட்டில் இருந்த எந்த ஒரு சகல பிரச்சனைகளும் நீங்கிவிடும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா கொடிமரத்துக்கிட்ட வந்துருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் முருகன் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, காளி இருக்காங்க. திருப்பி சுற்றி வந்தீங்கன்னா அகங்காரன் இருக்காரு. கோவிலை வலம் வா வந்து கிளாக் வைஸில் வலமாக வந்து உட்காந்துக்கணும். இந்த இடத்துல என்ன செய்யணும்னா இதுதான் முக்கியம். இதுக்கப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கவனிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த கொடி மரத்தில் உட்காந்து நல்லா வேண்டுங்க. உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் அந்த பிரார்த்தனை மனதார வேண்டுங்கள். அதாவது நான் வெளியூர்லேருந்து வரேன், நான் வெளிநாட்டிலேருந்து வரேன், என்னுடைய கோரிக்கை இதுதான், எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு மட்டும் வேண்டாதீங்க. என்னுடைய கோரிக்கையை உன்னை நம்பி வந்திருக்கேன், இதை முடிச்சு கொடு. நீங்கள் அது செய்கிறேன் இது செய்கிறேன் ஆஹா செய்கிறேன் ஓஹா செய்கிறேன்லாம் வேண்டாதீங்க. நான் வருஷா வருஷம் வரேன், இதை முடித்து என்னோடய பிரச்சனையை சால்வ் பண்ணி நான் நிம்மதியாக இருந்தேன்னா அடிக்கடி உன் கோவிலுக்கு வருவேன், உன்னை தரிசிப்பேன். மனதார எப்பொழுது கஷ்டம் என்றாலும் உன்னை அந்த இடத்துல இருந்தே தரிசிப்பேன், எனக்கு நீ அருள் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அர்ப்பணித்து வேண்டுங்க. அந்த அர்ப்பணிப்பு என்ன தெரியுமா செய்யும்? நீங்கள் எங்கே போனாலும் உங்க கூட வைத்தீஸ்வரன் வருவார். உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, மீனராசிக்கென்று எந்தவித சகலமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வைத்தீஸ்வரனால் மட்டும்தான் தீர்க்க முடியும். நீங்கள் மீனராசியாக பிறந்துட்டீங்கன்னாலே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயே ஆகணும் கட்டாயம். ஒரு முறையான இந்த கோவிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேற்றின பிறகு, இல்லை அந்த வேண்டுதல் நிறைவேற்றுற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் உருவாக ஆரம்பிச்சிருச்சுனாலே இந்த கோவிலுக்கு போயிடுங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஆசையாக கட்டுறீங்க, லோன் அப்ளை பண்ணுறீங்க, அந்த லோன் உங்களுக்கு ரொம்ப இழுக்குது. பட் அந்த லோன் முடியிற சமயத்தில் ஏதோ ஒரு டைம் டிலே ஆகுது, ஆனால் முடிஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மீனராசியாக டக்குன்னு வைத்தீஸ்வரன் கிளம்பி போயிடுங்க. நீங்கள் அங்கே போயிட்டு இருந்து ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அந்த வேலை முடிஞ்சு போயிடும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு வேண்டுதல் வைத்து அந்த வேண்டுதலை நிறைவேற்ற நீங்கள் கோவிலுக்கு போறீங்கனாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள்னு அர்த்தம். அந்த வைத்தீஸ்வர பகவானின் அருளை பெற்றவர்கள்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கேன்சராக இருக்கட்டும், நான் சில வியாதிகளை சொல்ல விரும்பவில்லை, தருவிக்கிறேன். இந்த மாதிரி எந்த விஷயத்தும் எல்லா ராசிக்காரங்களும் போகலாம். ஆனால் மீன ராசியாக இருந்தால் கட்டாயமாக போகணும். மீன ராசிக்காரங்களுடைய சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் இந்த கோவிலில் மட்டும் அதிகமாக இருக்கும்னு சொல்வேன். நான் இந்த ஒரு கோவில் தான் போக, மற்ற கோவில் போகாதீங்கன்னு சொல்ல. இந்த கோவில் போனால் அவ்வளவு பாக்கியம், அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் ஏற்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.